க.பொ.த சாதாரண தர பரீட்சை விஞ்ஞான பாடம் இந்த ஆண்டு நடைபெற்றது, 2023ஆம் ஆண்டு. இதுல எட்டாவது கேள்வி, ஏற்கனவே சில கேள்விகள் பார்த்துட்டோம். எட்டாவது கேள்வி உயிரியலும் பௌதிகவியலும் வரக்கூடிய ஒரு கேள்வி. இதுல முதல் கேள்வி பார்த்தீங்கன்னு சொன்னால் 10ஆம் ஆண்டுல முதலாவது யூனிட்ல இருந்து வந்திருக்கு. அது ஒருக்கா பார்ப்போம். புரதங்கள், லிப்பிட்டுகள், நியூக்ளிக் அமிலங்கள் ஆகியன உயிர்ச்சட பொருட்களில் அடங்கும் அடிப்படை சேதன சேர்வைகளின் மூன்று வகைகள் ஆகும். முதலாவது கேள்வி, புரதங்கள், லிப்பிட்டுகள், நியூக்ளிக் அமிலங்கள் ஆகியன சேதன சேர்வைகள் என அழைக்கப்படுவது. இப்ப சேர்வைகளை நாங்கள் சேதன சேர்வை, அசேதன சேர்வைன்னு சொல்றோம். எதன் அடிப்படையில என்றா கார்பன் காணப்படுவது என்ற அடிப்படையில. கார்பன் என்ற மூலம் காணப்பட்ட அது வந்து சேதன சேர்வை, கார்பன் காணப்படாட்டி அதை வந்து அசேதன சேர்வைன்னு சொல்றோம். இப்ப இதுல வந்து ஏன் சேதன சேர்வைப்படுதுன்னு கேட்டா கார்பன் காணப்படுகின்றமை, கார்பன் மூலகம் காணப்படுகின்றது. சரி, ஆனா விதிவிலக்கும் இருக்கு, அது உங்களுக்கு தெரியணும். Carbon oxide, sodium carbonate, sodium இரு கார்பனேட், கார்பன் ஓரோக்சைடு, இதெல்லாம் கார்பன் இருந்தாலும் அசேதன சேர்வையாத்தான் நாங்கள் அதை கருதுவோம். அது ஒரு விதிவிலக்கு. ரெண்டாவது, புரதங்களில் அடங்கும் ஆனால் லிப்பிட்டுகளில் அடங்காத இரு மூலகங்களை குறிப்பிடுது. புரதங்களில் அடங்குற மூலகங்கள் என்று கேட்டால் கார்பன், ஐதரசன், ஒட்சிசன், நைதரசன், அதோட சில புரதங்கள்ல மட்டும் கந்தகம் இருக்கு. லிப்பிட்டுகள் இருக்கிற மூலகங்கள் என்று கேட்டால் கார்பன், ஐதரசன், ஒட்சிசன், இந்த மூன்று தான் லிப்பிட்டுகள் இருக்கும். ஆனா கேள்வி, புரதங்களில் அடங்கும் ஆனால் லிப்பிட்டுகளில் அடங்காத இரு மூலகம். இப்ப கார்பன், ஐதரசன், ஒட்சிசன் ரெண்டிலையுமே இருக்குது. லிப்பிட்டுகள் இல்லாத மூலகங்கள் என்றால் நைதரசனும் கந்தகமும். அடுத்த வேறங்க மூன்றாவது கேள்வி, புரதங்களின் கட்டமைப்பலகை பேரிடு. புரதங்களோட கட்டமைப்பலகைன்னு சொன்னா அது ஆக்குற அடிப்படை அலகு, அது வந்து அமினோ அமிலமாக இருக்கும். அடுத்த, புரதங்கள் லிப்பிட்டுகள் ஆகிய சேர்வைகளின் ஒரு பொது தொழிலை குறிப்பிடுக. லிப்பிட்டுகள், புரதங்கள், கார்போஹைட்ரேட்டுகள் இதெல்லாத்தினையும் பொதுவான தொழில் வந்து சக்தி முதலாக தொழிற்படும். சரியா? பிரதான சக்தி முதல் கார்போஹைட்ரேட், அடுத்தது லிப்பிட் ஒட்சியேற்றப்படுவதன் மூலம் கூடுதலான சக்தி எங்களுக்கு கிடைக்கும். கார்போஹைட்ரேட் லிப்பிட்டுகள் காணப்படாத சந்தர்ப்பங்கள்ல புரதங்கள் ஒட்சியேற்றம் அடைஞ்சும் சக்தி கிடைக்கும். அப்ப பொதுவான தொழில் என்று கேட்டபடியா சக்தி முதலாக தொழிற்படும். அடுத்து நியூக்ளிக் அமிலங்களின் இரு முக்கிய வகைகள் இருக்கின்றன. அவற்றில் ஒன்று டிஎன்ஏ எனப்படும், மற்ற வகை யாது? மற்றது வந்து ஆர்என்ஏ. டிஎன்ஏ வந்து பாரம்பரிய பதார்த்தமாக காணப்படும், ஆர்என்ஏ வந்து புரத தொகுப்பை மேற்கொள்ளும். அடுத்த ஒரு உயிருள்ள கலத்தில் டிஎன்ஏ கொண்டுள்ள புன்னங்கத்தை பேரிடுக. கருவில தான் டிஎன்ஏ காணப்படும். அடுத்த கேள்வி பாருங்க, பரம்பரை அலகு தொழில்நுட்பவியலில் இந்த மூன்று கேள்வியும் பார்த்தீங்கன்னு சொன்னா பிறப்புரிமை பொறியியல் என்ற பகுதிக்குள்ள வருது. 10ஆம் ஆண்டுல அலகு 20ல படிச்சிருக்கு. பரம்பரை அலகு தொழில்நுட்பவியலில் ஒரு அங்கியின் பிறப்புரிமை அமைப்பு மாற்றப்படும் விதத்தை விளக்குக.
பரம்பரை அலகு தொழில்நுட்பவியலில் ஒரு அங்கியின் பிறப்புரிமை அமைப்பு மாற்றப்படும் விதத்தை விளக்கு. எப்படி மாத்தலாம் என்றதான் கேள்வி. அதாவது இந்த பிறப்புரிமை அமைப்புல பாத்தீங்கன்னு சொன்னால் குறித்த சில டிஎன்ஏ பகுதிகளை நீக்கப்படுவதன் மூலம் மாற்றலாம், அல்லது மேலதிகமாக பகுதிகளை அந்த டிஎன்ஏக்களை புகுத்துவதன் மூலம் அங்கின்ற பிறப்புரிமை அமைப்பை மாற்றியமைக்கலாம். சரியா? ஜீனோமில குறித்த சில டிஎன்ஏ பகுதிகளை நீக்கிறதன் மூலமாகவும் அல்லது மேலதிகமாக பகுதிகளை புகுத்துவதன் மூலமாகவும் அந்த அங்கின்ற பிறப்புரிமை அமைப்பை வந்து மாற்றியமைக்கும். அடுத்த பரம்பரை அலகு தொழில்நுட்பவியலை பயன்படுத்தி இன்சுலினை உற்பத்தி செய்வதற்கு பயன்படுத்தப்படும் நுண்ணங்கி இனத்தை பெயரிடுக என்று சொன்ன ஈகோலி பாக்டீரியா. சரியா? ஈகோலி என்று சொல்லப்படுகின்ற பாக்டீரியா இதுதான் இன்சுலினை உற்பத்தி செய்ய பயன்படும். அடுத்த பாருங்க, ஒரு குற்றம் நடைபெறும் இடத்திலிருந்து பெற்ற தலைமயிரின் மாதிரியை பயன்படுத்தி அக்குற்றத்தை செய்தவராக சந்தேகிக்கப்படுபவர் அக்குற்றத்தை செய்துள்ளமை உறுதிப்படுத்தப்பட வேண்டியுள்ளது. அதற்காக பரம்பரை அலகு தொழில்நுட்பவியல் எவ்வாறு பயன்படுத்தப்படும், பரம்பரை அலகு தொழில்நுட்பவியல் பயன்படுத்தப்படும் விதத்தை விவரிக்க சொல்லி கேட்டிருக்கு. சரி, யாராவது ஒரு கொலை, கொள்ளை அந்த மாதிரியான குற்றங்கள் ஏதாவது இடம்பெற்றதுன்னு சொன்னா அந்த இடத்துல அந்த கொலையாளியின் அல்ல அந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவற்ற தலைமுடி, விந்து, அந்த மாதிரியான விடயங்கள் இருந்ததுன்னு சொன்னா, குருதி அந்த மாதிரியான விடயங்கள் இருந்ததுன்னா அதை பயன்படுத்தி நாங்க சந்தேக நபரை உறுதிப்படுத்தி கொள்ளலாம். சரி, அது என்னன்னு தான் கேட்கிறேன். சரி, அதுல பாருங்க, சட்ட வைத்தியத்துறையில ஒரு குற்றச்செயல் ஒண்ணு நடந்ததுன்னு சொன்ன ஒரு சம்பவம் நடைபெற்ற இடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்ட குருதி, தலைமுடி, விந்து அல்லது அந்த குற்றவாளியின் வேறு உடற்பாகங்களிலிருந்து பெற்றுக்கொள்ளப்படுகின்ற டிஎன்ஏ சந்தேக நபற்ற டிஎன்ஏயோட ஒப்புறதன் மூலமா குற்றவாளியை அடையாளம் கண்டு கொள்ளலாம். சரி, நாங்க சந்தேகப்படுற ஆக்களை வந்து அந்த சம்பவ இடத்துல பெற்றுக்கொண்ட குருதி, தலைமுடி, விந்து அல்லது அவற்றை வேற உடற்பாகங்கள்ல இருந்து பெற்றுக்கொள்ளப்பட்ட டிஎன்ஏ மாதிரியோட ஒப்புறதன் மூலமா குறிப்பிட்ட குற்றவாளியை என்ன செய்யலாம், இனங்காணலாம். ரைட், அவ்வளவுதான் அந்த கேள்வி. அடுத்து பாருங்க பி பார்ட். இது வந்து முழுக்க பௌதிகவியல் கேள்வி. எட்டாவது அப்படித்தானே வாரது. முதலாவது உயிரியலும் பௌதிகவியலும் கலந்து வரும். இந்த கேள்வியை பார்ப்போம். ஏபி என்னும் இரு மின் உபகரணங்கள் ஒரு 6 வோல்ட் பேட்டரியுடன் தொடுக்கப்பட்டுள்ள விதம் பின்வரும் உருவில் காட்டப்பட்டுள்ளது. ஏயின் விவர கூற்றுக்கள் 6 வோல்ட் 12 வேட் எனும். 6 வோல்ட் 12 வேட்டுண்டா என்ன கருத்துன்னு சொன்னா, அந்த குறிப்பிட்ட மின் சாதனம் வந்து அதனூட அந்த அதுல விரயமாக்கப்படுற அழுத்த வேறுபாடு 6 வோல்ட் ஆக இருக்கும். அதனுடைய வலு வந்து 12 வேட் ஆக இருக்கும். இதுதான் கருத்து. அதே மாதிரி பி என்ற விவர கூற்றுகள் தந்திருக்கணும் 4 வோல்ட் 0.5 ஆம்பியர், அதாவது அதனுடைய அழுத்த வேறுபாடு 4 வோல்ட் ஆக இருக்கும். அதனூடாக 0.5 ஆம்பியர் என்ற மின்னோட்டம் வந்து பாயக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்தது தந்திருக்கணும் S1 S2 இந்த ரெண்டும் ஆளிகள் என்று தந்திருக்கணும் சுவிட்ச். முதலாவது கேள்வி A, B ஆகியன சுற்றுடன் தொடுக்கப்பட்டுள்ள விதத்தை பெயரிடு. தொடுக்கப்பட்டுள்ள விதம் என்று கேட்டா மின்னோட்டம் பாயிறதுன்ற அடிப்படையில தான் சொல்லுவோம். மின்னோட்டம் வார மின்னோட்டம் அப்படியே பிரியாம போகுமாக இருந்தா அது தொடர்நிலை, வார மின்னோட்டம் பிரிஞ்சு போகுமாக இருந்தா அது வந்து சமாந்தர நிலை. அப்ப இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இங்க இருந்து வலிக்கிற மின்னோட்டம் வந்து ரெண்டு சுற்றுகளினூடாக பிரிஞ்சுதான் போக போகுது. எனவே இது வந்து சமாந்தர நிலையாக இருக்கு. தொடுக்கப்பட்டுள்ள விதம் என்னென்றா சமாந்தரமாக தொடுக்கப்பட்டுள்ளது. சரி, அதாவது சமாந்தர நிலையில் தொடுக்கப்பட்டுள்ளது என்று போட்டா சரி. ரெண்டாவது கேள்வி, ஆளி S1 மூடப்பட்டிருக்கும் போது, ஆளி S1 இது மூடப்பட்டிருக்கு, ஏயின் ஊடாக பாயும் ஓட்டம் எவ்வளவு? இங்க கேள்வி வந்து S1 மூடப்பட்டிருக்கேக்குள்ள ஓட்டம் எவ்வளவு தான் கேள்வி. S2 வந்து S2 பற்றி அவை கதைக்கல. அப்ப S2 நாங்கள் கருத வேண்டிய அவசியம் இல்லை. வார கரண்ட் முழுக்க S1 ஊடாக போகுது என்று எடுத்து தான் கணக்கு செய்யப்படும். அப்ப இதுல நாங்கள் காண வேண்டியது மின்னோட்டம். எங்கள்கிட்ட இருக்கிற தரவுகள் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த மின்சாதனத்தினுடைய அழுத்த வேறுபாடு தெரியும் 6 வோல்ட், வலு தெரியும் 12 வேட். இதை வச்சுக்கொண்டு மின்னோட்டத்தை காணலாம். சரி, அதாவது மின்சாதனங்களோட வலுவுக்குரிய சமன்பாடு P Saman V into I. எனவே எனக்கு I தான் தேவை. அப்ப I எழுவாய் மாற்றினேன்னு சொன்னால் P இன் கீழ் V என்று வரும். வலுவுக்கு பதிலாக 12 வேட், அழுத்த வேறுபாட்டுக்கு பதிலாக 6 வோல்ட், சுருக்கினால் 2 ஆம்பியர் என்று வரும். சரி, ஐயினூடாக பாய்கின்ற ஓட்டம் எவ்வளவு என்று கேட்டா எவ்வளவு? 2 ஆம்பியர். அடுத்த பாருங்க, பியின் விவரக்கூற்றுக்களை, விவரக்கூற்றுன்னு சொல்றது அது அந்த ஸ்பெசிபிகேஷன் அந்த അതിന്റെ என்ன தனிப்பட்ட അതിന്റെ தனித்துவமான அம்சங்களை தான் விவரக்கூற்றுகள் என்று தந்திருக்கு. சரியா? 4 வோல்ட் 0.5 ஆம்பியர் என குறிப்பிடுவதன் கருத்து யார்? சரியா? பியின் விவரக்கூற்றுகளை 4 வோல்ட் 0.5 ஆம்பியர் என குறிப்பிடுவதன் கருத்து யாது? அதாவது இந்த கருத்து அந்த மின்சாதனம் வந்து பி ஆனது 4 வோல்ட் மின்னழுத்த வேறுபாட்டில் தொழிற்படும், அதனூடாக 0.5 ஆம்பியர் மின்னோட்டத்தை செல்ல அனுமதிக்கும் என்று போட்டா சரி. 4 வோல்ட் மின்னழுத்த வேறுபாட்டில் தொழிற்படுவதுடன் 0.5 ஆம்பியர் மின்னோட்டத்தை அதனூடாக செல்ல விடும். அந்த கருத்துப்பட எழுதியிருந்தீங்கன்னா சரி.
அடுத்த ரெண்டாவது கேள்வி, ஆளி S2 மூடப்பட்டிருக்கும் போது, ஆளி S2க்கு வந்துட்டு மூடப்பட்டிருக்கும் போது உபகரணம் பி விவரக்கூற்றுகளுக்கு இசைவாக தொழிற்படுதல் வேண்டும். இந்த மின்சாதனம் அதுல எழுதப்பட்டிருக்கிற 4 வோல்ட் அழுத்த வேறுபாட்டிலையும் 0.5 ஆம்பியர் மின்னோட்டத்திலையும் தொழிற்படக்கூடியதாக இருக்க வேண்டும். அதுல முதலாவது கேள்வி, இதற்காக ஆறுக்கு குறுக்கே இருக்க வேண்டிய அழுத்த வித்தியாசம் யாது? ஆறுன்றது இந்த தடை. பேட்டரியிலிருந்து வழங்கப்படுற அழுத்த வேறுபாடு 6 வோல்ட். அப்ப இந்த ரெண்டு முனைவுகளுக்கு இடையில 6 வோல்ட் தொழிற்பட்டால் இந்த ரெண்டு முனைவுகளுக்கு இடையிலையும் அதே 6 வோல்ட் தான் தொழிற்படும். ஆனா மின்சாதனம் பி வந்து 4 வோல்ட் அழுத்தத்துல தொழிற்படக்கூடியது. அப்ப அதுல 4 வோல்ட் அழுத்த வேறுபாடு விரியமாக்கப்பட்டால் இந்த 6ல வந்து 2 வோல்ட் விரியமாக்கப்படும். அப்ப மொத்தம் 6 தான் இருக்கும். அப்ப இதுல 4 வோல்ட் விரியமாக்கப்பட வேணும் என்று சொன்னா 6ல 4 கழிச்சோம்னா 2 வோல்ட் வந்து இந்த 6 தடைக்கு குறுக்க விரியமாக்கப்பட வேண்டும். சரி, அப்ப 6க்கு குறுக்கே இருக்க வேண்டிய அழுத்த வித்தியாசம் எவ்வளவு என்று கேட்டா 2 வோல்ட். அடுத்து இங்க 6ன் ஊடாக பாயும் ஓட்டம் ஜாஸ், 6ன் ஊடாக பாய்கின்ற மின்னோட்டம் கேள்வது. சரி, அப்ப அழுத்த வித்தியாசம் பார்த்து நாங்கள் 2 வோல்ட். அடுத்தது 6ன் ஊடாக பாயும் ஓட்டம். 6 சொல்லுங்க இந்த பியின் ஊடாக பாயிற ஓட்டம் பார்த்தீங்கன்னா 0.5 ஆம்பியர். இந்த பியும் தடை 6ம் சுற்றில தொடர் நிலையில இணைக்கப்பட்டிருக்கிறபடியா இதனூடாக பாயிற மொத்த மின்னோட்டம் வந்து அப்படியே பிரியாமத்தான் போகுது. அப்ப பிக்குள்ள அளவுல மின்னோட்டம் பாயுதோ அதே மின்னோட்டம் தான் ஆறின் ஊடாக பாயப்போகுது. ஆகவே 0.5 ஆம்பியர். ஆறுக்கு இருக்க வேண்டிய பெருமானத்தை கணிக்க. ஆறுன்னு பெருமானம் கேட்டிருக்கீங்கன்னா இதுல பாத்தீங்கன்னு சொன்னா ஆறின் ஊடாக பாயக்கூடிய மின்னோட்டம் கண்ட நாங்கள் 0.5 ஆம்பியர். அது மாதிரி ஆறுக்கு குறுக்காக விரியமாகிற அழுத்த வேறுபாடு கண்ட நாங்கள் 2 வோல்ட். அதை வச்சு கொண்டு ஆறினுடைய பெருமானத்தை என்ன செய்யலாம், காணலாம். நாங்கள் போட வேண்டியது we Saman IR போடுவோம். ஆறை இதுல எழுவாய் மாற்றினோம்னு சொன்னால் we over ஐ என்று வரும். அழுத்த வேறுபாட்டுக்கு பதிலாக 2 வோல்ட், மின்னோட்டத்துக்கு பதிலாக 0.5 ஆம்பியர். இதை சுருக்கினீங்கன்னு சொன்னால் 4 ஓம் என்று வரும். சரியா? 4 ஓம் என்று வரும். சரிதானே? ரைட். இரு உபகரணங்களும் தொழிற்படும் போது பேட்டரியிலிருந்து பெறப்படும் ஓட்டம் எவ்வளவாகும்? சரி, அப்ப இங்க ரெண்டுலயும் பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டு அந்த மின்சாதனங்களும் வந்து சமாந்தரமாக இணைக்கப்பட்டிருக்கிறபடியால, சரியா, ரெண்டு மின்சாதனங்களும் சமாந்தரமாக இணைக்கப்பட்டிருக்கிறபடியால இதனூடாக பாயிர மின்னோட்டம் கண்ட நாங்கள் 0.5 ஆம்பியர் தான் இந்த சுற்றினூடாக பாயும். சரி, அது ஏற்கனவே தந்திருக்கு. அது மாதிரி ஏயினூடாக பாய்கின்ற மின்னோட்டம் கண்ட நாங்கள் வலுவை வச்சுக்கொண்டு ஏற்கனவே கண்ட நாங்கள் தானே, பி சமன் விஐல போட்டு கண்ட நாங்கள் என்ன, பி சமன் விஐ, ஐ எடுத்தா பிஓவி என்று வரும். வலு 12, அழுத்த வேறுபாடு 6. அப்ப சுருக்கினா 2 ரெண்டு வருது என்ன, 2 ஆம்பியர். அப்ப இதனூடாக பாயிர மின்னோட்டம் 2 ஆம்பியர்.
ஆகவே பேட்டரியிலிருந்து பெறப்படுகின்ற ஓட்டம் எவ்வளவுன்னு சொன்னால் ஏனூடா பாயிறது 2 ஆம்பியர், அது மாதிரி பியினூடா பாயின்றது 0.5 ஆம்பியர். எனவே கூட்டினோம்டா 2.5 ஆம்பியர். இதுதான் என்ன ரெண்டு உபகரணங்களும் தொழிற்படைக பேட்டரியிலிருந்து பெறப்படுகின்ற ஓட்டமாக இருக்கும். ரைட்.